கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மூன்றாம் உலகப்போர் பகுதி 34. அடி மேலே அடி விழுந்திருந்தா தாங்கியிருப்பான் முத்துமணி. இடி மேலே இடி விழுந்துருச்சு, எந்திரிக்க முடியலை. காடு மேடு மரம் மலைன்னு விரிஞ்சிருந்த அவன் உலகம் மோட்டு விளங்குற அளவுக்கு சுருங்கி போச்சு. சின்ன சின்ன சூது சின்ன சின்ன வஞ்சகத்தில் சேர்த்து வச்ச பொழப்ப ஒரே அடியாக அடித்து உடச்சி உதறி எரிஞ்சிட்டு போயிருச்சு சட்டம். ரெண்டு வகையாக இருக்குது பொழப்பு. ஒன்று சத்தியத்தில் வாழ்கிற பொழப்பு, இன்னொன்று சாமர்த்தியத்தில் வாழ்கிற பொழப்பு. ஒரு பொழப்புக்கு வரும், இன்னொன்றுக்கு வராதுன்னு இல்லை, ரெண்டுக்குமே சோதனை வரும். ஆனால் அதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. சத்தியமான பொழப்பில் என்ன சோதனை வந்தாலும் தாங்கும், சாமர்த்தியமான பொழப்பில் சின்ன சோதனை வந்தாலும் தாங்காது. குறுக்கு வழியில் போகிறவனுக்கு திரும்புகிற வழி தெரியாமல் போயிரும்பாருங்க. அப்படி சோகமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு சந்தோஷப்பட்டுச்சு சொந்த பந்தம். செல்ஃபோனில் இருந்த நம்பரை அழிச்சிட்டாக நண்பருக. ஓம் புத்தி போய் ஏன் புத்தி வான்னு மகனுக்கு மனசுக்குள்ளேயே சேனை தொட்டு வச்சாக அப்பன் ஆத்தா ரெண்டு பேரும். வெறிச்சோடி போச்சு குடும்பம். வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இனி எந்திரிச்சு போக மாட்டேங்குது ஒரு இருட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நிமிந்து உட்கார்ந்தான் முத்துமணி. அடித்து வேலியில் தூக்கி போட்ட பாம்பு காற்றை குடிச்சு குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உசுறு பொழைக்கிற மாதிரி வெறியோட எந்திரிச்சு ஒரு முடிவெடுத்தான். வீட்டை பூட்டிவிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு மாமனார் வீட்டுக்கு போகிறான் ஆனமலையான்பட்டிக்கு. வாங்க மாப்பிள்ள வாங்க. மாமனாரை பார்த்ததும் விசுக்குன்னு போச்சு முத்துமணிக்கு. நெத்தியில் சந்து இல்லாமல் பட்டை அடித்து புடச்சி நிற்கிற சந்தனம் வச்சு அதில் ஒழுகிற குங்குமம் வேற இழுகி சட்டைக்கு வெளியே தெரிகிற மாதிரி கழுத்தில் கொட்டையும் போட்டு மூஞ்சி தெரியாமல் தாடி மீசை வச்சு காவி நிறத்தில் முழங்காலுக்கு மேலே முக்கா வேட்டி கட்டி சாமியாராக நிற்கிறாரு ஒரு காலத்தில் வெள்ளையும் சொல்லையுமா இருந்த மாமனார். பூஜை அறையில் மணியாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா மாமியார். என்னடா இது, வீடே நிறமாறி நிற்குதேன்னு மேலையும் கீழையும் பார்க்குறான் முத்துமணி. பயந்து பாட்டிக்கிட்ட ஓடுதுக பிள்ளைக. அப்பங்காலில் விழுந்து கும்பிட்டு காப்பி போட போகிறா லட்சுமி. எதுக்கும் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, குலதெய்வம் கூட வரும். தாங்கி பிடிக்க நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன பயமாமா, பொழைச்சு காமிக்கிறேன். அப்படி சொல்லுங்க, அதான் ஆம்பளைக்கு அழகு. உங்கள் கவலையெல்லாம் தீர நான் ஒன்று வச்சிருக்கேன், இருங்க வாரேன். விசுக்குன்னு உள்ளே போனாரு சாமியாராகி போன மாமனார். தெம்பா நிமிந்து உட்கார்ந்தான் முத்துமணி. உள்ளே போன ஆளு விபூதி தட்டோட வெளியே வந்தாரு. ஆள்காட்டி விரலையும் கட்ட விரலையும் இடுக்கி புடிங்க விபூதின்னு கையை உயரமாக தூக்குனாரு. இதுவரைக்கும் இல்லாமல் இது என்ன புது சாங்கியம்னு புத்தி மாதிரி நிற்கிறான் முத்துமணி. மாப்பிள்ளை, உசுரா வளர்த்த என் மக தாலி எடுத்து வந்து நின்னதும் வெள்ளிமலையான் கோயிலில் போய் விழுந்தேன். அவ கழுத்தில் இன்னொரு தாலி ஏறிட்டா உன் கோயிலுக்கு என் சொத்தையே எழுதி வைக்கிறேன்னு வெள்ளிமலையானுக்கு வேண்டிக்கிட்டேன். சொன்னபடி எழுதி கொடுத்துட்டேன் போன புதன்கிழமை. அன்னைக்கு ஆண்டவன் காலடியிலிருந்து எடுத்த பிரசாதம் இது, எடுத்துக்குங்க. நெத்தியில பூசி நாக்கில் இழுங்குங்க. எங்கள் அப்பன் வெள்ளிமலையான் கடைசி வரை கூட வருவான்.
உச்சியில் பாறாங்கல் விழுந்த மாதிரி நில குழஞ்சு போனா முத்துமணி. தலை சுத்துது, இருளுது கண்ணு. வேலிகாத்த ஐயனார் மட்டும் இல்லை, என் மாமனாரும் சேர்த்துல அடிச்சுவிட்டான் சாம்பலை என் பொழப்புல. தட்டுல கிடந்துச்சு சுற்றி வச்ச ஒரு கருப்பு கயிறு. எடுங்க மாப்பிள்ள, காத்து கருப்பு அண்டாது, கையில் கட்டிக்கிங்க காப்பு கயிறை. உத்து பார்த்தா முத்துமணி. இன்னும் கொஞ்சம் பெரிய கயிறாக இருந்தால் வசதியாக இருந்திருக்கும். லட்சுமி காப்பி கொண்டு வர்றப்ப முத்துமணி அங்கே இல்லை. நான் முத்துமணி வந்திருக்கேன்னு முதலாளிகிட்ட சொல்லுங்க. புன் சிரிப்புக்கும் உடல் மொழிக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு பார்வை பார்த்து உட்காருங்க சொல்கிறேன் அப்படின்னாரு பிஏ. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வேத்தாள் நுழைஞ்சதும் வேலைக்காரன் சிரிக்கிற சிரிப்புல தெரிஞ்சு போகும் வீட்டாளுக அந்த ஆள் மேலே வச்சிருக்கிற மதிப்பு. ஆற்ற நாய் வாலில் தெரிஞ்சு போகும் காற்ற பிரியம். புரிஞ்சு போச்சு முத்துமணிக்கு. இப்போ மில்லுக்குள்ளே தனக்குள்ள வகுசி. நாக்காளி மேலே அடுக்கி வச்ச நாக்காளி மாதிரியே எம்புட்டு நேரம்தான் உட்கார்ந்து இருக்கிறது. விடிய விடிய ஒன்றா உட்காந்து தண்ணி அடித்த ஆள் இன்னைக்கு வெளியே உட்காருன்னு சொல்லிவிட்டானே, பார்ப்போம். அவன் கூட ரொம்ப நேரமாக வாய் திறக்காம அவமானமும் கூடயே உட்காந்துருக்கு. எந்திரிச்சு போயிடலாம்னு உடம்ப ஒரு உந்து உந்துறப்ப உள்ளே வர சொல்லிட்டாரு முதலாளி. வணக்கம் வான்னு சொல்லலை, வணக்கமும் சொல்லலை. அவர் ஒயின் கிளாஸில் அவராக ஊற்றி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு முதலாளி. தட்டில் இருந்த முந்திரி பருப்பையும் தாம்பக்கம் இழுத்துக்கிட்டாரு லேசா. வேலைக்காரன் கொண்டாந்து முத்துமணி பக்கத்தில் ஒரு ஒயின் கிளாஸை வச்சுட்டு போனான் பழக்க தோஷத்தில். முதலாளியை பார்க்காம போன வேலைக்காரனை முதலாளி ஒரு ஓரமாக பார்த்தாரு. என்ன மிஸ்டர் முத்துமணி, இன்னும் எவ்வளவு நாள் அவகாசம் கேட்பீங்க? இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள. நீங்கள் உள்ளூர் எனர்ஜி உள்ள இளைஞன் தான் உங்ககிட்ட ஒப்படைச்சோம், உங்களால் முடியலை. வைகையாத்து மணல் இருக்குது, முருகமலை குவாரி இருக்குது, நிலத்தடி நீர் நிறைய இருக்குது, ஜிப்சம் சர்வே நடந்துக்கிட்டு இருக்கு. சிமெண்ட் ஃபேக்டரிக்கு இதை விட பொருத்தமான சூழல் இருக்க முடியாது. திட்டம் தயாராக இருக்குது, வங்கி கடன் ஒதுக்கியாச்சு. ஆனால் நிலம் மட்டும்தான் இன்னும் அமையலை. விளை நிலங்களை விற்கிறவங்களுக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை தரோம். 3 வாரம் அவகாசம் தர்றேன், உங்களால் முடியுமா முடியாதா? அவர் கலகலப்பாக பேசி பார்த்துருக்கானே தவிர இப்படி கலவரமாக பேசி பார்த்ததே இல்லை. முத்துமணிக்கு விஸ்கி ஊற்ற போன வேலைக்காரனை உத்து பார்த்து முதலாளி விவகாரமாக சிரிக்கவும் அவன் ஊற்றாமல் விலகி ஓடியே போயிட்டான். தயவு செஞ்சு 4 வாரம் கொடுங்க சார், முடிக்காமல் வரமாட்டான் இந்த முத்துமணி. சிப்ஸ் வைக்க வந்த வேலைக்காரனை இன்னொரு பார்வை பார்த்தாரு முதலாளி. அவன் முத்துமணிக்கு வச்ச ஒயின் கிளாஸை சத்தமில்லாமல் எடுத்துட்டு பொத்துனாப்புல போயிட்டான். 4 வாரத்தில் முடிக்கலைன்னா நீங்கள் வாங்கின முன்பணத்தை திரும்பி தர வேண்டியிருக்கும். பொறுப்பும் பொக்கப்பாண்டிக்கு கைமாறிடும். நீங்கள் போகலாம். ஊற்றி தரலைன்னா கூட பரவாயில்ல, உட்கார கூட சொல்லலையே பணக்காரன் நாயி. நிலத்தை முடிச்சுட்டு அவன் கூட உட்காந்து தண்ணியும் சேர்த்து அடிக்கலை, நான் கருத்த மாய்க்கு பிறக்கலை. நாயி நாக்கு மாதிரி தலையை தொங்க போட்டு வெளியேறிட்டான் முத்துமணி. கையில் பலகாரமும் கையில் கறியும் பிடிச்சி பொண்ணு முத்து புள்ள வீட்டுக்கு போய் உட்கார்ந்தான் முத்துமணி. ஐயா, நீங்கள் விவரமான ஆளு. மூத்த மக மூக்க சிந்தி வாழா வெட்டியா வந்து வருஷம் 5 ஆச்சு. அவளுக்கு கீழே கட்டி கொடுக்க இன்னும் பொண்ணுக 2 வச்சிருக்கீங்க. அது கூட படித்த பொண்ணுகளுக்கு பொண்ணு பிறந்து 7ஆம் கிளாஸ் படிக்குதுக. எப்போ கட்டி கொடுக்க போறீங்க?
நீங்கள் தசக்கோழி பார்த்து விவசாயம் பண்ணி கஞ்சி குடிச்சு கடனை கட்டி மிச்சம் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே சொரக்கா வத்தி குடுவையா போகிற மாதிரி கிளிக முத்தி கிழவியா ஆயிருங்களா இல்லையா? பெருசாக விலை கிடச்சிருக்கு, வித்துருங்க. அவன் கத்த வித்தையெல்லாம் கர்ணம் போட்டு காமிச்ச பிறகும் தலைய தலைய ஆட்டுறாரே தவிர ஒரு வார்த்தையும் பேசலை பொண்ணு முத்து பிள்ளை. முள்ளுவாயன் அவங்க ஆத்தா பக்கவாதம் வந்து படுத்து கிடக்கா ரொம்ப நாளா. பச்சோந்தி தைலத்தோட போயிட்டான் முத்துமணி. உடம்புல சரிவாதி விளங்காம அணத்துக்கிட்டே கிடக்கு அந்த அரை உசுறு. கட்டில்ல கிடந்த கிழவிய பாயில தூக்கி போட்டான். தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கச கசன்னு தைலத்தை ஊற்றி தேய்ச்சி விட்டான். சீலை ஒதுங்குதேன்னு ஒரு பக்கம் மட்டும் வெக்கப்பட்டா கிழவி. சூடு பறக்க தேய்ச்சிக்கிட்டே சொல்கிறான், எண்ணி 7 வாரத்தில் உங்கள் ஆத்தால எந்திரிச்சு உட்கார வைக்கிறேனா இல்லையா பாரு. சுருண்டு போன நரம்பையெல்லாம் சுண்டி இழுத்துரும் என் தைலம். ஆனால் ஒன்று, செத்தா சொந்த வீட்டில் சாகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா உங்கள் ஆத்தா. நீ என்னைக்கு வீடு கட்டுறது? வித்துரு நிலத்தை லட்ச லட்சமாக வாங்கி தரேன், வீட்டை கட்டு, ஆத்தால தூக்கி நடுமனையில் உட்கார வையி, மிச்சத்தை பேங்கில் போடு, ஓடா தேயாதே, உட்காந்து சாப்பிடு. என்ன சொல்கிற? எண்ணெய் தேய்ச்சது தான் மிச்சம், ஒன்றும் சொல்லலை முள்ளுவாயேன். ஒரு பண்ணக்காட்டு பலாப்பழத்தோட போய் இறங்கிட்டான் தாவூது பாய் வீட்டில். நிலத்தை வச்சு என்ன சுகத்தை கண்டீங்க அத்தா? உழுது பார்த்தீங்க, ஒன்றும் கையில் நிற்கலை. குத்தகைக்கு விட்டீங்க, அவன் 3 வருஷம் குத்தகையும் பாக்கி வச்சுட்டு உள் குத்தகைக்கு விட்டுட்டு ஓடியே போயிட்டான். தென்னை மரத்தில் அடிமரம் உனக்கு, தேங்காய் அவனுக்குங்கிற கதையாகி போச்சு உங்கள் கதை. நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலிருந்தே மக்காவுக்கு போகணும் மெக்காவுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. மெக்கா மேற்க இருக்குங்கிறத தவிர வேற ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. உங்கள் நிலத்தை வித்துருங்க, மெக்கா போயிட்டு சந்தோஷமாக திரும்பி வாங்க. லட்ச லட்சமாக வருது, என்னத்தா நான் சொல்கிறது? வயசான காலத்தில் வாழ பாருங்க. மற்ற வீடுகளில் ஒரு வார்த்தையும் பேசலை. நல்ல வேளை தாவூது பாய் வாய் திறந்தாரு. இன்ஷா அல்லா. ஒத்த விட்டு மூலியை தேடி பட்டு சேலையோட போயிட்டான் முத்துமணி. கொண்டலாம்பட்டு சேலையை 500 ரூபாய்க்கு தான் வாங்கினான். அட்டையை பிரித்து எரிஞ்சிட்டு 5000ன்னு சொன்னாலும் நம்புவாக பொம்பளைக. எக்கா மூலியக்கா, இன்னைக்கு விவசாயம் பண்ணா ஒட்டு துணி கூட மிஞ்சாதுன்னு ஊர் மந்தையில் சொன்னவ நீதானக்கா? நிலத்தை விற்கிறேன்னு நீ தான் முன்பணம் வாங்கின, இப்போ பின் வாங்கினா எப்படி? ஒன்று சொல்கிறேன் உனக்கு, இவங்கெல்லாம் நல்ல காசை வாங்கிட்டு உன்னைய நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் பழைய சீலையை விற்கிற மாதிரி தான் உன் நிலத்தை நீ விற்கணும். விவரமானவ நீயே, கோளாறாக உழைச்சிக்க. சொன்ன விலைக்கு மேலே வாங்கித்தாரேன், சொன்ன சொல்ல காப்பாத்து. முந்தானை எடுத்து மூஞ்சி அழுத்து தொடச்சிக்கிட்டு ஒத்த வீட்டு மூலி பேச ஆரம்பிச்சா. ஏழே தம்பி முத்துமணி, எத்தனை வீடு போய் என் வீடுக்கு வந்தியோ தெரியாது, நல்லா சொல்கிறேன் கேட்டுக்க. ஊருக்குள்ள ஒரு ஆளும் நிலத்தை விற்கிற மாதிரி இல்லை. ஒரு செண்டு நிலத்தையும் யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு உங்கள் அப்பன் கருத்தமாயி சூடத்தை அமுத்தி சத்தியம் வாங்கிட்டு போயிருச்சு. போ, போய் வேலையை பாரு. செத்தாலும் இனி நான் என் நிலத்துல தான். இந்த சீலையை என் போனத்துக்கு மேலே வந்து போட்டுட்டு போயிரு. இப்போ எடுத்துக்க, இந்தா. கொடுத்தவங்கிட்டே கொடுத்துட்டா கொண்டலாம்பட்டு சேலைய.
வெக்கம் புடுங்கி திங்குது. ஒரு வெறி வந்து கண்ணை மறைக்குது முத்துமணிய. மண்சட்டியில் தயிர் கடைஞ்சிக்கிட்டு இருந்தா சிட்டம்மா. இப்போவெல்லாம் யார் தயிர் கடையிறது? பால் மாடும் இல்லை, அதுக்கான பண்ட பாத்திரமும் இல்லை. வீட்டு பொருளாக இருந்த பசுமாடு வியாபார பொருளாகி போச்சு. பசுமாட்டை விற்றுப்புட்டு பால் பாக்கெட் வாங்கி குடிக்குதுங்க சனமெல்லாம். ஏதோ இந்த ஊரில் நானும் நாலஞ்சு பொம்பளைகளும் தான் ஆத்தா அம்மாத்தா வழி அத்து போயிடக்கூடாதுன்னு இன்னும் கசகசன்னு கடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். தயிர் கடையிறதும் ஒரு சுகந்தான். பெருமனை போட்டு தயிர் பானையை அதில் ஒரு சாச்சு வச்சு ரெண்டு காலையும் ஒன்று போல் நீட்டி தயிர் பானைக்கு ஒரு அணவு கொடுத்து தயிர் மேலே லேசாக இளஞ்சுட்டு தண்ணி விட்டு மத்த எடுத்து உள்ளே போட்டு உள்ளங்கையில் உருட்டி உருட்டி அதை அடியிலேயோ அட்டத்துலேயோ இடிச்சிடாம செல்லமாக கடையிறப்ப சும்மா வெள்ளி கொலுசு துள்ளி தெறிக்கிற மாதிரி சல்லு சல்லுன்னு ஒரு சத்தம் கேட்கும் பாருங்க. உங்க சங்கீதமும் சரளி வரிசையும் எண்ணத்துக்காகும். சட்டிக்குள்ள சொரம் சொல்லிக்கிட்டே வெண்ணெய் திரள்ற சுகத்துல சொக்கி கிடந்த சிட்டம்மா தலையில இடி விழுந்த மாதிரி தடதடன்னு சத்தம் கேட்கவும் பயந்து பதறி திரும்புனா. பஞ்சாரத்தை ஒரு எத்து எத்தி வாசல்ல கழுவாம கிடந்த பாத்திரங்களை மிதிச்சு நசுக்கி வாடி வாசல்ல தும்பு தெரிச்சு விட்ட சல்லிக்கட்டு காளை மாதிரி வந்து நிக்கிறான் முத்துமணி. ஏய் கிழவி, எங்க உன் புருஷன்? பெத்த புள்ள பேய் வேஷம் கட்டி வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எகத்தாளமா ஒரு பார்வை பார்த்தா சிட்டம்மா. எப்பா முத்துமணி, அந்த ஆளு எனக்கு தான் புருஷனா? உனக்கு அப்பன் இல்லையா? அந்த ஆளு உனக்கு புருஷன்னு உனக்கு தெரியும், எனக்கு தகப்பன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏன்டா இப்படி குத்தி குத்தி பேசுற? ஆயிரம் சண்டை சத்தம் போட்டாலும் அந்த ஆளு உனக்கு அப்பன் இல்லைன்னு போயிருமா? அப்பனா இருந்தா என் பொழப்ப இப்படி கெடுப்பானோ? ஏன் நீ குடிக்கிற கஞ்சியில மண்ணலியா போட்டா இருந்தாளு? சோத்துல மண்ணள்ளி போடல கிழவி, என் பொணத்துல மண்ணள்ளி போட்ட கதையாவுல போச்சு. என்னடா சொல்ற? என் வேலையை புடுங்கிட்டான் அரசாங்கத்துல, கேஸு நடக்குது கோர்ட்டுல. இருந்த பிச்சைக்கார சொத்தையும் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு வாயில விபூதி போட்டுட்டான் என் மாமன். நிலத்தை வித்து கொடுத்து கமிஷன் காசுல காலத்தை ஓட்டலாம்னு பார்த்தா நிலத்தை விற்காதுன்னு சூடத்தாமத்தி சத்தியம் வாங்கிட்டு வந்திருக்கான் உன் புருஷன். கூப்பிடு வெளியே, கொல்லாம விட மாட்டேன். ஏண்டா மகன் பேசுற பேச்சா இது? உன் புருஷனை கேளு, அப்பன் செய்யற காரியமா அது? ஏண்டா இப்படி தலைப்பரட்டு பிடிச்சு அலையிற? என் வகுத்துல நான் புள்ளைய வளர்த்தனா புத்த வளர்த்தனான்னு தெரியலையே, இப்படி பாம்பா வந்து பிறந்திருக்கியே. பாம்பு தான் கிழவி, பாம்பு தான். அதுலயும் அடிபட்ட பாம்பு கடிக்காம போகாது. பெத்த பிள்ளையா இருந்தாலும் கடிக்க வர்ற பாம்பை அடிக்கத்தாண்டா வாப்பாக அப்பனும் ஆத்தாலும். அடிச்சிருவியா? எங்க அடி பார்ப்போம். 4-8 முன்ன வச்சு வந்துட்டான் கிட்ட. ஏழை போக்கத்த வயலே போடா, அடிச்சாலும் அடிச்சு போடுவேன். அதுக்கு தானே வந்திருக்கேன், எங்க அடிச்சு பாரு. நெஞ்ச நிமித்துக்கிட்டு தயிர் பானையை ஒட்டி நிற்கிறான் முத்துமணி. பாதி வெண்ணெய் திரண்டு மிதக்குது. 10-15 கடை கடைஞ்சா முழு வெண்ணையும் திரண்டுரும். இவனை ஒரு மனுஷனா மதிக்காம மத்த எடுத்தா சிட்டம்மா தயிர் கடைய. அடிக்கத்தான் எடுக்கிற ஆத்தான்னு எத்துனா ஒரு எத்து தயிர் பானைய. கடைஞ்ச மோரும் கடையாத தயிரும் திரண்ட வெண்ணையுமா சில்லு சில்லா தெரிச்சு விழுந்து போச்சு தயிர் பானை. பயந்து பதறி புத்தி மாதிரி புலம்பிட்டா சிட்டம்மா.
ஏழே, அன்னத்தை கால் மிதிக்கிற பாவி, நீ அடிமாண்டு போயிருவடா. தலையில அடிச்சுக்கிட்டு கத்தி கதறிட்டா. ஏற்கனவே செத்து சுண்ணாம்பாகி கிடக்கேன், சாபம் வேற கொடுக்குறியா சாபம்? குனிஞ்சு ஆத்தா குடுமிய புடிச்சான். அவ தலைய அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டி மிசுங்க பார்த்தா. குடுமிக்குள்ள போன கையிலிருந்து ரெண்டு விரல் அவ வளர்த்த காதுல மாட்டிக்கிச்சு. ஆத்திரத்துல ஆத்தால இழுக்கவும் அவன் கையோட சிக்கின காது அந்தே போச்சு. காதுல கிடந்த தந்தட்டி துண்டா உருண்டோடி விழுகுது தூரத்துல. அலறி துடிக்கிறா ஆத்தா. கொட்டுன ரத்தம் தயிர் மேல விழுகுது சொட்டு சொட்டா. ஏய், உன்னைய தெய்வம் கொல்லாம விடாதுடா. தெய்வம் என்னைய கொல்றதுக்கு முன்னாலே நான் உங்களை கொல்றேனா இல்லையா பாரு. ஏய் கிழவி, உன்னைய காதை மட்டும்தான் அறுத்தேன். என் பொழப்புல குறுக்க வந்தா உன் புருஷன் கழுத்தை அறுக்காம விட மாட்டேன், சொல்லிப்புடு. வெறிநாய் மாதிரி கத்தி வெளியேறிட்டான் முத்துமணி. மறுபடியும் பஞ்சாரத்தை மிதிச்சவன் கீழே கிடந்த தந்தட்டியை ஒரு எத்து எத்தி உருட்டி விட்டான். கண்ணுல கண்ணீரோட காதுல ரத்தத்தோட உடஞ்ச தயிர்ப்பான சில்லுகளை ஒதுக்கி விட்டுட்டு விளக்கமாத்தை எடுத்து திண்ணையில சிந்தி கிடந்த தயிரை பெருக்கி கழுவி விட்டா சிட்டம்மா. திரும்பி பார்த்தா மகனை போலவே காணாம் தந்தட்டியையும். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.